ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்டுங்க. இங்கே இருக்கிற ஜென்ஸ் எல்லாம் இன்னைக்கு போய் இதை பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் எங்கள் யூடியூப் சேனலில் கமெண்ட்டும் போடுறீங்க. தலை எப்படி தீர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் நாங்கள் அதை பார்த்துக்குறோம். போயிட்டு ஏம்மா நான் ஒரு பாய்ஸ் ஒன்லி ட்ரிப் போகிறேம்மா அப்படின்னு மட்டும் சொல்லி பாருங்களேன். அப்போது அந்த பொண்டாட்டி சொல்லுவாங்க, உங்களுக்கு மனைவி இருக்கிறது ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது ஞாபகம் இருக்கா? நம்ம வீட்டில் ஒரு நாய் இருக்கே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பேய் இருக்கு ஞாபகம் இருக்கா? அப்படி ஞாபகம் இருக்கா இருக்கா இருக்கான்னு கேட்டு பாவங்க அந்த வீட்டுக்காரருக்கு போன ஜென்மமே ஞாபகம் வந்துடும். ஆனா போன ஜென்மத்துக்கு போய் அங்க இன்னொரு பொண்டாட்டி இருந்திருப்பா. அந்த பொண்டாட்டி கேட்பா, இவ்வளோ வருஷம் நீங்க எங்க போயிட்டீங்க, அந்த ஜென்மத்திலே உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்பா.
என்னங்க இது, காந்தாரா லெஜண்ட் ஸ்டோரி மாதிரி போயிட்டே இருக்கு.